டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம். படித்து பட்டம் பெற்று சமுதாயத்திற்கு சேவை செய்வது கடவுளுக்கு சேவை செய்வதற்கு சமம். யாரும் இங்கு வானத்தில் இருந்து தூதர்களாகவும் அல்லது வேற்று கிரக வாசிகளும் மற்றும் விலங்குகளின் ஐந்து அறிவு பெற்ற ஆதிகாலத்து மனிதர்கள் அல்ல. சுயமாக சிந்தித்து நல்லதை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய ஆறு அறிவு படைத்த அற்புதமான படைப்பாற்றல் கொண்டவர்கள் தான் மனித இனம். இந்த பூமியின் ஆயுட்காலம் பல ஆயிர வருடங்கள் பயணிக்கும். அதில் மனித இனத்தின் வாழ்க்கை பயணத்தை சில ஆண்டுகளே தொடர்வார்கள். அதில் இளமையின் மகிழ்ச்சி கண் இமைக்கும் நேரத்திலேயே முடிந்துவிடும். மகிழ்ச்சியாக இருப்பதற்குத்தான் இந்த பூமியில் மனித இனம் தோன்றியது. அதற்காக தான் விஞ்ஞானமும் வளர்ந்தது. அதனால் நிழல் மறைவில் இருந்து இயக்கும் மனிதர்களை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள் நிம்மதியை. சொர்க்கமும் நரகமும் நாம் இப்பொழுது வாழ்கின்ற மகிழ்ச்சியில் தான் அடங்கியிருக்கிறது. சொர்க்கத்துக்கு செல்வார்கள் என்று கூறுவது ஒரு கற்பனை கதையே. இதை பண்ணால் சொர்க்கம், அதை பார்த்தால் சொர்க்கம், அங்கு இருக்கிறது சொர்க்கம் என்று சொல்பவர்கள் இவன் சொல் பேச்சை நம்புகிறவர்களிடம் இருந்து எதையோ பிடுங்கி தின்கிறான் என்று அர்த்தம். நல்ல மனிதர்கள் என்று பேர் வாங்குவது சற்று தாமதமாகும். ஆனால் கெட்டவர்கள் என்பதற்கு ஒரு வினாடியே போதும். நல்லவர்களை மட்டுமே காலம் எப்பொழுதும் போற்றும். உழைத்து வாழ்வோம், பிறரை அச்சுறுத்தி வாழாதீர்கள். அது சாபக்கேடாகிவிடும்.